வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதாவது கமலாலயத்தை பற்றி நம்ம பேசலைன்னா கூட இன்னைக்கு பேச வேண்டிய அவசியம் நிறைய நாள் பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. ஏன் இதை சொல்கிறோம்னா, அதாவது நேற்று கள்ளக்குறிச்சியில் அந்த சம்பவம் நடைபெற்றதற்கு அண்ணாமலை வந்து ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். தமிழிசை அவர்கள் சொன்ன வார்த்தை, இல்லை இல்லை பணம் யாருக்கும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ரெண்டு பேரும் இல்லை இல்லைங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கோம் அப்படின்லாம் சொன்னாங்க. நம்ம கூட சொன்னோம், இல்லைங்க பிரச்சனை ஆகிடுச்சிங்க, உள்ளே சண்டை போட்ட மாதிரி தெரியுதுங்க அப்படின்லாம் சொன்னோம். இல்லை இல்லை ஒன்றா தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. ஒன்று. இன்னொன்று, கொஞ்ச நாளாக நடந்துட்டு இருக்க மாற்றத்தை நீங்கள் கவனிச்சிங்கன்னா, முதல்லலாம் என்ன நடக்கும், அண்ணாமலை நிறைய பேசுவார், வானதி எப்பயாவது பேசுவாங்க. இப்போ கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா விமான நிலையத்தில் யாரும் பிஜேபிக்காரங்க யாரும் இன்டர்வியூலாம் கொடுக்க மாட்டாங்க, பேட்டி கொடுக்க மாட்டாங்கன்னு அண்ணாமலை சொல்கிறாரு. ஆனால் வானதி பேசுகிறாங்க. சரி, வானதி மட்டும்தான் பேசுகிறாங்கன்னா இப்போ இன்னொரு பிரச்சனை என்னென்னா, எல்லாத்துக்கும் இப்போ வந்து தமிழிசை கருத்து சொல்கிறாங்க. முதல்ல நயினார் நாகேந்திரன்லேருந்து பொன் ராதாகிருஷ்ணன்லேருந்து யாரும் பெருசாக அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் பெருசாக சீனில் வரமாட்டாங்க. இப்போ தமிழிசை வராங்க. தமிழிசைக்கும் அண்ணாமலைக்கும் ஏற்கனவே பிரச்சனைங்கும் போது, த அண்ணாமலைக்கும் வானதிக்கும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அண்ணாமலைக்கு எதிராக பிஜேபி தலைவரே தலைமையே நீங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, நீங்கள் பேசுகிறது பேசுங்க, அவருக்கும் சப்போர்ட் அப்படின்னு எல்லாத்தையும் மோத விட்டு பார்க்குறாங்களா அப்படின்னு ஒரு பெரிய சந்தேகம் இருக்குது. ஆனால் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம், அண்ணாமலையுடைய கொடி வேகமாக பறந்து கொண்டிருக்கிறது, அவரை மீறி எதுவும் நடக்காது. இன்னைக்கும் நீங்கள் திருச்சி சூர்யாவை தூக்குங்க, அதெல்லாம் அண்ணாமலை சொல்கிறது தான் நடக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விஜயதாரணி விஜயதாரணி அவர்கள் கடைசியாக காங்கிரஸை விட்டு பிஜேபிக்கு வந்தாங்க. பிஜேபி ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு வரும்போது எல்லாரும் என்ன நினைப்பாங்க, சரி கட்சியில் வந்து ஒரு பெரிய போஸ்டிங் வாங்கிட்டு தானே வருவாங்க, இல்லைன்னா நாங்கள் சேவையாற்ற வந்தோம். விஜயதாரணி அப்படி தான் சொல்கிறாங்க, நான் எதுவும் வரலைன்னா சேவையாற்ற வந்தோங்கிறாங்க. யாரும் சேவையாற்ற மட்டும் வரமாட்டாங்கங்கிறது அரசியல்வாதிகளுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். எல்லாமே இன்றைக்கி அதிகாரத்தை கைப்பற்றுறது தானே. அதை விட்டுட்டு வந்து நாங்கள் வந்து சேவை பார்க்க வரேன், பிஜேபி கொள்கை எனக்கு பிடிச்சி போச்சுன்னா முதல்ல கொள்கையே இல்லை பிஜேபிக்குன்னு வச்சுக்கோங்க. அது என்ன கொள்கை பிடிச்சது? அதுவும் காங்கிரஸில் இருந்துட்டு டக்குன்னு ஒரே நேரத்தில் வருவதுங்கிறது அது எப்படி சரியாக வரும்னு தெரியல. காங்கிரஸில் எம்எல்ஏ வந்துட்டு நேற்று வரைக்கும் ராகுல் காந்தி பெரிய ஆளுன்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து மோடி பெரிய ஆளுனா அதுக்கு இதுக்கு என்ன கொள்கையில் வேறுபாடுனா அதுக்கு பதில் இல்லை. ஏற்கனவே குஷ்பு அவர்கள் வந்தாங்க. சரி, குஷ்பு அவர்கள் வழியில் குஷ்புக்கு வந்து எம்பி பதவி, எம்எல்ஏ பதவி, ராஜ்யசபா பதவி, மத்திய அமைச்சர் இப்படி கொடுத்து அழகு பார்த்துருக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து ஸ்மிருதி இரானிக்கெல்லாம் கொடுத்தாங்க. குஷ்புக்கு ஒன்று கொடுக்குற தப்பு இல்லை, கொடுக்கலாம். நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணக்கூடியவங்க, நல்லாவும் பேசுவாங்க. அப்படிப்பட்ட, ஏன்னா மோடிக்காக வரிஞ்சு கட்டிட்டு வேற பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சொல்ல அவங்களுக்கு வந்து இந்த மகளிர் ஆணையம் சொல்லி முடிச்சிட்டாங்க. அதுக்கே ரொம்ப நாள் அவங்க அந்த அந்த போஸ்டிங் கிடைக்காததுக்கு அண்ணாமலை தான் காரணம்னு சொல்லப்பட்டது. ஏன்னா நல்லாவே தெரியுது. நான் இதெல்லாம் சொல்கிறது யார், வெளியில் அந்த காயத்ரி ரகுராம் அவங்க வேறு நிறையா வீடியோ ஆடியோலாம் வச்சுருக்காருன்னு அவங்க வேறு ஒரு பக்கம்.
இப்படி தொடர்ந்து அண்ணாமலையை சுற்றி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கும்போது லேட்டஸ்ட்டாக விஜயதாரணி உள்ளே வரும்போது அவருக்கு என்ன போஸ்டிங்? ஏன்னா எல்லாரும் என்ன சொன்னாங்க, இல்லை இல்லை எம்பி சீட்டு கேட்குறாங்க, கன்னியாகுமரி எம்பி சீட்டு. அப்புறம் பொன் ராதாகிருஷ்ணனுக்கு கொடுத்துட்டாங்க. அவர் பிரச்சாரத்துக்கெல்லாம் பெருசாக போகல. இந்த பக்கம் குஷ்புவும் அமைதியாக இருந்துட்டாங்க, விஜயதாரணியும் போகல. ஆனால் குஷ்பு அவர்கள் ஆந்திராவில் போய் பிரச்சாரம் பண்ணுறாங்க. அப்போவே அதெல்லாம் சர்ச்சையாச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா விஜயதாரணி அவர்களுக்கு இதுவரை பொறுப்பு கொடுக்கல. அப்போ நிறையா இதில் என்னென்னா, இல்லை இல்லைங்க விஜயதாரணி வந்து அதிமுகவுக்கு போகிற போகிறாங்க, இல்லை தாய் கழகத்தில் இணைய போகிறாங்க அப்படின்ட்டு. அங்கே காங்கிரஸில் கேட்கும்போது ராகுல் காந்தி எப்படி இந்த ஜெயந்தி நடராஜனுக்கும் அவருக்கும் ஒரு பிரச்சனை வந்து அதே போல் இப்போதைக்கு விஜயதாரணி வந்தாலும் சேர்க்கிற நிலைமையில் காங்கிரஸ் இல்லைங்கிறத. ஏன்னா அங்கேயே நிறைய பேர் இருக்காங்க, வேணாங்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் இதே மாதிரி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு விஷயம் காங்கிரஸ் வேணாங்குது. அதிமுகவுக்கு போனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் அதிமுக எப்படி இருக்குங்கிறது தெரியும். அதனால் விஜயதாரணி திக்கு தெரியாத காட்டில் நிற்கிறாங்க, பாவம் நம்பி போய் ஏமாந்துட்டாங்க, நல்லவங்க தான் அப்படின்னு அவங்க ஆதரவாளர்கள். ஏற்கனவே இதை உறுதிப்படுத்தும் விதமாக கமலாலயத்தில் அவங்க போகிறாங்க. ஏன்னா முன்னாள் நான் மூணு தடவை எம்எல்ஏவாக இருந்திருக்காங்க, சட்டசபையில் வந்து காங்கிரஸின் முகமாக இருந்திருக்கிறார். உங்களை நம்பி வராங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு ஒரு ரூம் கூட போடாமல் அங்கே நீ வெளியிலே நிற்க, இதில் அந்த உள்ள கமலாலயத்துக்குள்ளே நிற்க வச்சுட்டாங்க. பெரிய அவமானம் இது, சேர் கூட போடல. ஏன்னா இவங்க யாருன்னு நிறைய பேருக்கு தெரியல. ஏன்னா எல்முருகன் அவர்களுக்கே ரொம்ப நாள் கழிச்சு தான் ரூம் கொடுத்தாங்க அங்கே. இன்றைக்கி வந்து அண்ணாமலை அவர்கள் அவர்கள் மறுபடியும் ஏற்கனவே சொல்லிட்டோம், நிறைய மறுபடியும் ரிப்பீட் பண்ண வேணாம். அப்படி போட்டபோது இன்னும் போஸ்டிங் கொடுக்கல. போஸ்டிங்காக வந்தோம், போஸ்டிங் கொடுக்கல. சரி, இப்போ நீங்கள் சொல்லுங்கள், இப்போ என்ன ராஜ்யசபா உறுப்பினராக்கி ம மத்திய அமைச்சர் ஆக்கிடுவாங்களா? ஆக போகிறதில்ல. அப்போ என்ன எதிர்பார்க்க, ஏதாவது வாரியம் எதிர்பார்ப்பாங்க. ஆனால் வாரியத்தில் என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே பிஜேபி தனி மெஜாரிட்டியாக வந்து ஐயா யாருக்கு வேணால் என்ன பதவி கொடுக்கலாம். ஆனால் இப்போ என்ன சிக்கல்னா, ஏற்கனவே நிறையா மினிஸ்டருக்கு வந்து தோற்று போயிருக்காங்க. அவங்களுக்கே இப்போ அனுராக் தாக்கூர் நம்ம இவங்க அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கே கொடுக்க முடியல, இவங்களுக்கு என்ன கொடுப்பாங்க? ஏகப்பட்ட போட்டி அதிகமாகிடுச்சு. அதனால் டெல்லியில் முகாமிட்டும் இப்போதைக்கு அவரால் காரியத்தை சாதிக்க முடியவில்லை. இன்னும் குறிப்பாக இன்னொன்று சொல்கிறாங்க, இல்லைங்க அவங்க டெல்லி போய் சேர்ந்ததே தப்பு, அண்ணாமலை அவர்கள் மூலியமாக சேர்ந்திருந்தால் பிரச்சனை இல்லை. இங்கே தமிழ்நாட்டில் அண்ணாமலை தான், மைத்ரேயனே அண்ணாமலை சொல்கிறத கேட்டுட்டு பண்ணுற வேண்டிய அரசியல் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்துட்டார். கேடி ராகவனோட கதி பார்த்தீங்களா? நிர்மலா சீதாராமனுக்கு வேண்டியப்பட்டார், அவருக்கே அந்த கதி. அதனால் அண்ணாமலை இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது. அதனால் விஜயதாரணி அவர்கள் இனிமேல், ஏன்னா வந்து கமலாலயத்திலேயே சில பேர் என்னென்னா பரவாயில்ல, அது உள்ளுக்குள்ளே எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் அவங்க எம்பி எம்எல்ஏ ஆகணும் தான் ஆசை. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, காலங்காலமாக நான் கட்சியில் இருக்கேன், திடீர்னு வந்து இவங்களுக்கு பதவியா? இப்போ வானதி சீனிவாசன் நிலைமையில யோசிச்சு பாருங்களேன், அவங்க கட்சிக்காக பாடுபட்டிருக்காங்க. உண்மையிலேயே கட்சிக்காக பாடுபட்டு இப்போ தான் அவங்க தேசிய மகளிர் ஆணையம் அந்த தலைவராகியிருக்காங்க, தேசிய அந்த அந்த பிஜேபியில் பொறுப்பு.
எம்எல்ஏ அவ்வளோதான். அவங்க என்ன நினச்சாங்க, தலைவர் போஸ்ட் கிடைக்கும்னா அதுவும் கிடைக்கல. அப்போ புதுசாக வந்த விஜயதாரணிக்கு நீங்கள் என்ன போஸ்ட் கொடுப்பீங்க? எப்படியும் விஜயதாரணியை இணையாக கொடுக்கணும்னா விஜயதாரணி மாதிரி அவங்க காங்கிரஸில் இருந்தவங்க. அப்போ அந்த அளவுக்கு போஸ்டிங் கொடுக்கறத க இவங்களே வானதியே விரும்ப மாட்டாங்க. இன்னொரு பக்கம் குஷ்பு அவங்க என்ன நினைப்பாங்க, ஏங்க நான் கட்சிக்கு வந்து இவ்வளோ நாளுக்கு எனக்கு இந்த பதவி கொடுத்தீங்க, நேற்று வந்து விஜயதாரணி கொடுத்தீங்க அப்படின்னு அது ஒரு பிரச்சனை. ஏற்கனவே இப்போ கட்சியில் சேர்ந்த ஒரு நடிகர் கட்சி ராதிகா அவங்க வேற ஒரு பிரச்சனை கிளப்பிட்டு இருக்காங்களாம். ஏன்னா அவங்களும் ஆக்டிவ் politics இல் இருக்காங்கிறாங்க. இப்படி திக்கி திணறி கொண்டு இருக்கிறது கமலா. எனக்கு ஒன்றே ஒரு விஷயம்தான், அண்ணாமலை தரப்பு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்னா நிறைய கோஷ்டி இருக்குதுப்பா. அதாவது இவங்க எல்லாம் எதுக்கிறது வேறு தான். ஆனால் என்னென்னா இந்த கோஷ்டியே பல கோஷ்டியை பிரிஞ்சிருக்குது, எல்லாம் ஒன்றா கோஷ்டி இல்லை. இது இருக்க கோஷ்டி. ஆனால் அண்ணாமலை சொல்லுவார்ல, காங்கிரஸ் கோஷ்டி பூசல்னா இது அதை விட கோஷ்டி பூசல். ஒவ்வொரு நாளும் அவ்வளோ பிரச்சனை. பார்த்தீங்களா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி டெய்ஸி சூர்யா ஆடியோ கேட்டி வந்துக்கிட்டே இருக்கும், வீடியோ ஆடியோ அமர் பிரசாத் நிறையா. அப்போ என்ன நடக்குது, இது ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கும்போது விஜயதாரணி அடுத்து என்ன மூவ் பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க ஆதரவாளர் திடீர்னு இல்லைங்க போஸ்டிங் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. எப்படிங்க போஸ்டிங் கொடுப்பாங்க, இன்னும் போடவே இல்லை. இல்லை தமிழ்நாடு பிஜேபியில் வந்து போட போகிறாங்க. எப்படி போட முடியும்? தமிழ்நாடு பிஜேபியில் ஏற்கனவே நிர்வாகிகள் பட்டியல் அண்ணாமலை நடைபயணம் போயிட்டு இருக்கும்போது பண்ணாங்க. என்ன நடந்தது, கேசவ விநாயகத்துக்கு இத்தனை போஸ்ட்டு, முருகன் அவர்களுக்கு இத்தனை போஸ்ட்டுன்னு மிக கம்மியாக தான் அண்ணாமலைக்கே கிடைச்சது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவங்க மூணு பேரும் வந்து எப்படி இவங்களை விடுவாங்க? ஒன்றே ஒன்று, இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் கேசவ விநாயகம் அவர்களை அவர் வந்து நினைச்சாருன்னா கொடுக்க முடியும், ஆனால் நினைப்பாரான்னு தெரியல. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா அடுத்த கதை, பிஜேபியை பற்றி யாரும் விமர்சிக்கக்கூடாது. ரைட்டு, ஒரு கட்சி நீங்கள் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டால் நீங்கள் எல்லாத்தையும் விமர்சிக்கிறீங்க, எல்லாரும் விமர்சிக்க தானே செய்வாங்க. நம்ம என்ன கேட்குறோம், ரெண்டு விஷயம். தமிழிசை ஒரு டாக்டருக்கு படித்தவங்க, ஐயா நம்ம இருபதாயிரம் புக்கு படித்த அண்ணாமலை அவர்கள் ஐபிஎஸ் படித்தார். அவர் என்ன சொல்கிறாரு, இந்த கள்ளக்குறிச்சி விஷயத்தில் ஒரு லட்ச ரூபா கொடுக்குறேன்ட்டார். இந்த பக்கம் இவங்க என்ன சொல்கிறாங்க, பணம் கொடுக்கறதே தப்பு, பணம் ஏன்னா பிரேமலதா அவர்கள் சொன்ன மாதிரி பணம் கொடுக்கலாம் சொ கொடுக்கக்கூடாதுங்க அப்படிங்கிற. நம்ம என்ன புரியலன்னா, ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்ன அண்ணாமலை அவர் பிஜேபி சார்பாக பேசுகிறாரா இல்லை தமிழிசை பேசுகிறாங்களா, ரெண்டில் ஒன்று தெரியணும்ல. ஒன்று இதை சொன்னால் நாங்கள் எங்கே கருத்து, நாங்கள் ரெண்டு பேரும் அக்கா தம்பி அக்கா தம்பியாக இருந்துட்டு போவோங்க, அது பிரச்சனை இல்லை எங்களுக்கு. நீங்கள் அக்கா தம்பியாக இருக்கிறது உண்மையிலேயே எங்களுக்கு நல்லது. ஏன்னா நீங்கள் ஒன்று பேசுகிறீங்க, அவர் ஒன்று பேசுகிறாரு. பிஜேபி தமிழ்நாட்டில் வளராமல் இருக்கிறது எல்லாருக்கும் நல்லது, இந்தியாவிலே வளராமல் இருக்கிறது எல்லாத்துக்கும் நல்லது. அது வேறு விஷயம்னு வச்சுக்கோங்க. ஏன்னா இவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கே ஆபத்தான கட்சின்னு தான் நம்ம சொல்லுவோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இவர்கள், இது எனக்கு ரொம்ப இது இன்னொன்று கே மறந்துட்டோம், பேசிடுவோம் இப்போயே. தமிழிசை அவங்க சொல்கிறாங்க நீட்டை ஒழிக்க முடியாதுங்கிறாங்க. நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் எப்படி டாக்டருக்கு படிச்சுட்டு வந்தீங்க, நீட் இல்லாமல் வந்தீங்க, நீட்டில் முறைகேடு இருக்குது, குறைஞ்சபட்சம் அதை பற்றி பேசாமையாவது இருக்கலாம்ல. என்ன இவங்க எனக்கு ஒன்றும் புரியல. என்னென்னா இவங்க என்ன கடவுளா இவங்க, நம்ம ஒன்றும் புரியல. ரெண்டு மாநிலத்தில் இவங்க ஆளுநராக இருந்துட்டா இவங்க கடவுளா, எனக்கு ஒன்றும் புரியல. ஏன்னா இவர்களுக்கு மட்டும்தான் புத்திசாலித்தனம் இருக்குது, அடுத்தவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி பேசுறது எப்படி நியாயமாக இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்கள் பார்க்குறவங்க.
அவங்களுக்கு வந்து நம்ம இன்னொன்று சொன்னோம், அமித்ஷா அவர்கள் கூப்பிட்டு கண்டி கண்டிச்சாங்க அப்படின்னும் போது நிறைய பேர் என்னங்க கண்டிச்சிட்டாங்க அப்படின்னும் போது நம்ம என்ன சொன்னோம், ஏங்க அவங்க கட்சி பிரச்சனை அவங்க கண்டிக்கிறாங்க, அந்த மாதிரி அடுத்து வந்து அப்படிலாம் கண்டிக்கல அறிவுறுத்துறாங்க அப்படின்னு அவங்களே சொல்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பேசுறது? பேசுறதுன்னா நிறைய பேசலாம், நம்ம ஏன் அதை பற்றி பேசிட்டு அவங்களே அதை கண்டுக்கிற போது நம்ம ஏங்க கண்டுக்கணும்? அதாவது ஒன்றே ஒன்று தான், சில பேருக்கு எப்படி சொல்கிறது, ஜெயலலிதா அம்மா இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மானம் ரோஷம் இவங்கெல்லாம் ரொம்ப இருக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கு. இல்லை அவங்க நினச்சிருந்தாங்கன்னா மோடி அவர்கள்ட்ட சொல்லி இந்த கேஸ்லாம் கூட பிரச்சனை பண்ணியிருக்கலாம், அதனால் நீங்கள் கேஸ் நடத்துங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் உட்காந்தாங்க. சில பேர் என்னென்னா பதவிங்கிறதுக்காக நிறைய பேர் நிறைய என்னென்னமோ பண்ணுறாங்க. இந்த பதவி அப்படிங்கிறதுக்காக அவர்கள் ஆர்டர் போட்டாலும் சரி, அவங்க வந்து ரொம்ப கேவலமாக நடத்தினாலும் சரி, தன்மானம் ரொம்ப முக்கியம். நம்ம என்ன பேசுறதுன்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து வருத்தப்படுறோம், என்னங்க அப்படி ஆயிடுச்சேன்னு. வருத்தப்படுறவங்க வருத்தப்பட மாட்டுறாங்க. இது ஒரு பக்கம். ரெண்டு பேர், அதாவது இந்த பிரச்சனை இப்போதைக்கு ஓயிலங்கிறது இது ஒரு மேட்ரு. இன்னொரு மேட்ரு, இப்போ போஸ்டிங் போட போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்களா, அதை பற்றி விசாரிச்சுமே இப்போல்லாம் போஸ்டிங் போடல, மறுபடியும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்களாம். அண்ணாமலை இப்போ அண்ணாமலை அடுத்து என்ன சொல்கிறாரு, அதிமுக ஊழல் பட்டியலையும் வெளியிட்டாலும் வெளியிடுவேன் அதான் சொல்லிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் விக்கிரவாண்டி, விக்கிர விக்கிரவாண்டியில் வந்து அண்ணாமலை பட்டு பிரச்சாரத்துக்கு போகிற மாதிரி மற்ற யாரையும் பெருசாக லைம் லைட்டில் பண்ண விடாத அளவுக்கு அங்கே வேலைகள் பார்த்துட்ருக்காங்க. அதனால் மறுபடியும் சொல்கிறோம், விஜயதாரணி போஸ்டிங் கிடைக்கிறது சந்தேகம் இப்போ இருக்க நிலைமையில் அவங்க ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே போல் தமிழிசை என்னதான் முயன்றாலும் நம்ம வெளிப்படையாக நிறைய பேர்கிட்ட பழகுற வரைக்கும் பேசுகிற வரைக்கும் ஏற்கனவே நம்ம தொடர்ந்து சொன்னோம், அண்ணாமலையை மீறி தமிழிசையாக கூட ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. இதை தமிழிசைக்கும் தெரியும். அதான் ஏற்கனவே தமிழிசைக்கு அவங்களுக்கு சண்டைன்னு சொன்னோம்ல. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் கமலாலயத்திலிருந்து பல விஷயங்கள் வருகிறது. இன்னும் அப்புறம் இன்னொன்று சொல்கிறாங்க, இந்த விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து பிஎம்கேக்கு தான் அடித்தது லக்கு, பிஎம்கேட்டிருந்து கொஞ்சம் வாங்கி பிஜேபி நின்றுருக்கலாம். ஏன்னா அந்த கள்ளச்சாராயம் கிள்ளச்சாராயத்தில் ஓரளவுக்காவது பிஜேபி ஓட்ட காட்டியிருக்கலாம். இப்போ யோசிக்கிறாங்களாம், ஐயோ விட்டுட்டோமே அப்படின்ட்டு. எடப்பாடியே யோசிப்பார், ஐயோ நல்ல மேட்டர் ஆகுது இப்போ நம்ம விட்டுட்டோமே அப்படின்ட்டு. பல பேர் பல பேர் பல பல மாதிரி சிந்திக்கலாம். மற்றபடி கமலாலயத்திலிருந்து வரக்கூடிய தகவல் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.